ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, எனக்கு பிடிச்சதை சரியாக தொட்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு பிடிச்சதை நான் கொடுக்க தான் போகிறேன். இந்த விபூதி சந்தனம் இரண்டுமே எனக்கு மிகவும் பிடிச்ச விஷயங்களாக என் மனதை அமைதிப்படுத்தும், என்னை குளிர்விக்கும் விதமான பொருட்கள் தான். நீ எப்படி என்னை அமைதிப்படுத்தி எனக்கு சந்தோஷத்தை தரும் விஷயத்தை தொட்டாயோ, அதே போல நான் உன் மனசுக்கு பிடிச்ச உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் அடையும்படியும் சந்தோஷப்படும்படியும் நல்ல செழிப்பான உயர்வான வாழ்க்கையை கொடுக்க போகிறேன். இத்தனை நாளாக நீ எப்படி இருந்தாலும் சரி, இனிமே நீ எப்போதும் நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட சிரித்த முகத்தோட உற்சாகமாக இருக்கணும். இத்தனை நாளாக யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தின கண்ணீரை எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இனிமே நீ எப்போவுமே சிரித்த முகத்தோடு இருக்கிறத மட்டும்தான் பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உன் மனசில் இருக்க கவலைகளையெல்லாம் அறிந்த நான் அதை ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். உன் வாழ்க்கையில் இப்போ அடுத்த கட்டம் ஆரம்பமாயிடுச்சு. அது உனக்கே நல்லா புரிய போகுது. இத்தனை நாளாக நீ வாழ்ந்தது கடினமாக இருந்த முதல் பாகம். இப்போது அந்த கஷ்டமான பாகத்தையும் வாழ்க்கை பயணத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்துட்டு உன் வாழ்க்கைக்கான இரண்டாம் பாகமாக மகிழ்ச்சியான நல்ல விஷயங்களை நடத்த போகிறேன். இனி எல்லாமே மாறுவதை நீ உணருவாய். உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நீ மகிழும்படியாக உனக்கு பிடிச்சதான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். உன் கவலைகளையும் தோல்விகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் முழுவதுமாக தொடச்சி தூக்கி போட்டுட்டு எப்போதுமே நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான வேலைகளை செஞ்சினா உனக்கு கௌரவத்தையும் வெற்றியையும் இந்த கருப்பசாமி நான் வந்து கொடுப்பேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் கொடுப்பேன்னு என்னை முழுவதுமாக நீ நம்பலாம். நீ எந்த பாதையில் போனாலும் பரவாயில்ல, அந்த பாதையில் என் நிழல் இருந்தால் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் தப்பு நடக்காது என் செல்லமே. இனி ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும்படி செய்ய போகிறேன். இத்தனை நாளாக நீ தொலைஞ்ச நம்பிக்கையெல்லாம் உனக்கு மீண்டும் வரும்படி நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் நடத்த போகிறேன். இனிமே செழிப்பா சந்தோஷமா உயர்வா வாழ்க்கையில் நீ உச்சத்தை தொடும்படியாக நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். உன் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். உன் வாழ்க்கைக்கு செல்வம் உண்டாகும். இனி எப்போதும் நீ தலை நிமிர்ந்து தன்மானத்தோட ராஜயோக வாழ்க்கையை வாழும்படி நீ ஏங்கி எதிர்பார்த்து கேட்டதையெல்லாம் உன் கைகளில் தரப்போகிறேன். இந்த கருப்பசாமி இனிமே உன் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் சௌபாக்கியங்களையும் அள்ளி கொடுப்பேன்னு நம்பிக்கையோடு இரு.
நல்லதே நடக்கும்னு நீ நம்பும்போது சகல சௌபாக்கியங்களும் உனக்கு வந்து சேர்ந்து நீ நல்ல வாழ்க்கையை வாழும்படியும் சந்தோஷமாக இருக்கும்படியும் இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்குவேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் நாமம் இருக்கும்போது உன் வாழ்நாள் முழுவதும் என் அருளும் உன்னை பாதுகாக்கும். இந்த உலகத்தில் இருக்கவங்கெல்லாம் தனக்கு ஒரு கண் போனால் இன்னொருத்தனுக்கு ரெண்டு கண்ணும் போகணும்னு நினைக்கிறாங்க. அடுத்தவங்க முகத்தில் கறி பூசணும்னு நினைக்கிறாங்களே தவிர நம்ம கையும் கரியாயிருமேன்னு யாரும் கவலைப்படுறதில்ல. அதாவது அடுத்தவனை ஏமாற்றி அடுத்தவனை கஷ்டப்படுத்தியாவது தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர அதன் மூலமாக தனக்கு பாவம் உண்டாகும். தான் மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் தன்னுடைய பிள்ளைகள் சந்ததிகள்னு எல்லாருமே அந்த பாவத்தை அனுபவிப்பாங்கன்னு யாருமே யோசிக்க மாட்றாங்க. இனிமே அது எல்லாத்தையும் மனிதர்கள் யோசிக்கிற அளவுக்கு நான் புரிதலை உண்டாக்க போகிறேன். நீ விரும்பாத துன்பமே உன்னை தேடி தேடி வந்து சேரும்போது நீ விரும்பி ஆசைப்படுகிற இன்பம் உனக்கு கிடைக்காம போயிருமா என்ன? நிச்சயமாக நீ விரும்பியதை உன் வாழ்க்கையில் நான் தரப்போகிறேன். என் அன்பு பிள்ளையான உன்னுடைய ஏக்கமும் எதிர்பார்ப்பும் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ கண்ணீர் வடித்ததெல்லாம் போதும். இப்போதே உன் கனவுகள் அனைத்தையும் நான் கைகூடி வர செய்திருக்கிறேன் என் செல்லமே. இனிமே நீ யாரையும் வெறுக்கணுன்ற அவசியம் இல்லை. யாரையாவது உனக்கு பிடிக்கலைனா அமைதியாக விலகிவிடு. யாரை பற்றி யோசித்து கவலைப்படாமல், இவங்க இப்படி செஞ்சுட்டாங்க அவங்க இப்படி செய்கிறாங்கன்னு கோவப்படாமல், யார் மேலேயும் வருத்தத்தையும் வெறுப்பையும் உண்டாக்கிக்காம எப்போதுமே நீ நிம்மதியாக இருக்க பழகு. நீ எதை தேடினாயோ எதை எதிர்பார்த்தாயோ அது உன் கைகளில் வந்து சேரும். உன் உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஆரோக்கிய குறைபாடுகளையும் சரி செஞ்சு உன் மனசு குளிரும்படி உனக்கான நல்லதை நான் செய்ய போகிறேன். என்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை என் பாதுகாப்பில் நான் பத்திரமா வச்சிருக்கேன். உன் மன இருளை போக்கி ஒளியாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்குறேன். தோல்வியை மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில் இனி நீ வெற்றியை நிதானமாக எதிர்கொள்ளும்படி நான் செய்ய போகிறேன். எல்லா தடைகளையும் தாண்டி நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய் என் செல்லமே. இப்போ நீ ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு உனக்கு உதவி செஞ்சவங்களையும், கஷ்டப்படும் போது ஆதரவாக இருந்தவங்களையும், நீ துன்பப்படும் போது உனக்கு சமாதானம் சொன்னவங்களையும், பசியில் இருக்கும்போது உனக்கு உணவு கொடுத்தவங்களையும், நீ உடல் நலமில்லாமல் இருக்கும்போது உன்னை நல்லா விசாரித்தவங்களையும் மறக்காம எப்போவுமே அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யக்கூடிய நல்லெண்ணம் கொண்ட பிள்ளையாக இரு. ஏன்னா நீ செஞ்ச உதவியை மற்றவங்க மறந்துருக்கலாம், ஆனால் யார் செஞ்ச உதவியையும் நீ உன் வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடாது. நன்றியுள்ள பிள்ளையாக நீ நல்வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.